ஊழல் ஆட்சி என்பதற்கு வேறு விளக்கமே தேவையில்லை. செந்தில் பாலாஜி காப்பாற்றுகிற ஒன்றின் மூலமே இன்று நடக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி ஊழலின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பதை முடிவு நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். இதற்காக நீங்கள் பொங்கி எழ வேண்டும். எல்லாவற்றையும் மௌன பார்வையாளர்களாகவே நீங்கள் பார்த்து கொண்டிருந்தால் எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. இந்த செந்தில் பாலாஜியின் அப்படி சாதனை என்ன? இலாக்காவே இல்லாத ஒரு அமைச்சரை மத்திய அரசு பார்த்திருக்கிறது. யார் தெரியுமா? நேருவின் காலத்தில் லால் பகதூர் சாஸ்திரி. லால் பகதூர் சாஸ்திரி காமராஜர் திட்டத்தின் அடிப்படையில் விலகியவர்களில், அமைச்சர் பொறுப்பிலே இருந்து விலகியவர்களில் சாஸ்திரி ஒருவர். எப்பேற்பட்ட மனிதன்! எளிமையும் தூய்மையும் நேர்மையும் நிறைந்த லால் பகதூர் சாஸ்திரியை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக நேரு இலாக்காவே இல்லாத அமைச்சராக உட்கார வைத்து அவருடைய பிரதமர் பொறுப்பு முழுவதையும் அவர் தோளிலே வைத்தார். லால் பகதூர் சாஸ்திரியும் செந்தில் பாலாஜியும் ஒன்றா? யோசிக்க வேண்டாமா? அப்படி என்ன ஸ்டாலினுக்கு ஒரு நிர்பந்தம்? தமிழகத்தை பொறுத்தவரையில் எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக இந்த திராவிட மாடல் ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதற்கான காரணங்களை சொல்கிறேன். காரணங்கள் இல்லாமல் காரியங்கள் இல்லை. எனக்கு எந்த சொந்த விருப்பு வெறுப்பும் கிடையாது. என்னை முழுவதுமாக அறிந்த வாசனவர்கள் அதை வெளிப்படுத்தினார். எனக்கென்று நான் இயங்குவதில்லை. இன்றைக்கு யோசியுங்கள். எப்பொழுதுமே வரலாறு குறித்து எட்மண்ட் பர்க் என்கின்ற மிகச்சிறந்த அறிஞன், ஆங்கில உலகத்தின் அறிஞன், அற்புதமாக ஒரு வரி சொல்லி இருக்கிறான். நான் வரலாற்று மாணவன், மறக்கவே முடியாதது. History is the pact between the dead, the living and the yet unborn என்பார். History is the pact between the dead, the living, the yet unborn. வரலாறு என்பது என்ன? நேற்று இறந்தவனுக்கும் இன்று இருப்பவனுக்கும் நாளை பிறப்பவனுக்கும் இடையே நடக்கக்கூடிய ஒப்பந்தத்தின் பெயர்தான் வரலாறு. இது ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், மாண்புமிகு முதல்வர், தமிழகத்தில் நடக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசு இந்தியா முழுவதும் பரவி இந்தியாவே திராவிட மாடல் அரசை பின்பற்ற வேண்டும் என்கிறார். எந்த திராவிட மாடல் அரசை? முப்பதாயிரம் கோடி ரூபாயை கொள்ளையடித்த வரலாறு குறித்து பி டி ஆர் அவர்கள் பேசிய பேச்சு, அவர் பேசியது பொய் என்றால் நீங்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அமைச்சர் பதவியிலிருந்து தூக்கி எறிந்திருக்க வேண்டும். அவர் பேசியது மெய் என்றால் தூக்கி எறிந்திருக்க வேண்டும், பொய் என்றால் நிதியமைச்சர் பொறுப்பிலிருந்து மாற்றி இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் நிதியமைச்சர் பொறுப்பிலே இருந்தவரை மாற்றுகிறீர்கள். தகவல் தொழில்நுட்பம் என்று ஒரு இடத்தில் கொண்டு போய் உட்கார வைக்கிறீர்கள் என்றால் அந்த முப்பதாயிரம் கோடி உங்களுக்கு அதிர்ச்சி அலைகளை உருவாக்கி இருக்கிறது என்பதுதானே அர்த்தம்.
அவர் தெளிவாக சொல்கிறார், பிடிஆர் கலைஞர் அவர்கள் காலம் முழுவதும் சேர்த்த சொத்து அவற்றையெல்லாம் இரண்டு பிள்ளைகள், ஒருவர் மருமகன் ஒருவர் மகன் சேர்ந்து இந்த ரெண்டு ஆண்டுகளில் சேர்த்து விட்டார்களே, இந்த முப்பதாயிரம் கோடியை எங்கே எப்படி வைப்பது என்று தெரியாமல் திகைக்கிறார்கள் என்று பேசுகிறார். அப்படி என்றால் அந்த மனிதனை ஒரு பக்கம் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். முப்பதாயிரம் கோடிக்கு மேல் ரெண்டு ஆண்டுகளில் நீங்கள் ஊழல் செய்திருக்கிறீர்கள் என்பதற்கு மிகச்சரியான வாக்குமூலத்தை வழங்கி இருக்கின்ற மனிதன் தான் பிடிஆர் என்பதை பொதுமக்கள் சிந்திக்க வேண்டாமா? நண்பர்களை யோசியுங்கள். போதையில்லா மாநிலமாக தமிழகம் இருப்பது ஒன்றுதான் என் ஆசை என்கிறார் ஸ்டாலின். அப்படி என்றால் கஞ்சா என்பது போதை தருகிற பொருள், டாஸ்மாக்கில் இருக்கக்கூடிய சாராயம் போதை தராது என்று சொல்கிறாரா ஸ்டாலின்? எந்த அளவுக்கு அவர்கள் இந்த தமிழ் சமூகத்தை சிதைப்பதற்கு முனைகிறார்கள்? நண்பர்களே, நூத்தி எண்பது மில்லி ஒன்றாக இருந்தால் ஒரு குவார்டர், அப்படித்தானே? ஒரு குவார்டர் நூத்தி எண்பது. முத்துசாமி கொடுக்கிற விளக்கம் இருக்கிறதே, அவர் பிரச்சனைகளுக்கு தீர்வு தருகிறார். பத்திரிகையாளர் நடுவே சொல்கிறார், ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தருவதற்கு யோசித்தோம், நூத்தி எண்பது மில்லி இருந்தால் ஒருவரே குடிப்பதற்கு தயங்கி இன்னொருவர் வர வேண்டும் என்று காத்திருக்கிறார். அடுத்தவரோடு பகிர்ந்து கொள்வதற்காக அவர் காத்திருக்க வேண்டி இருக்கிறது. இதற்கு ஒரு தீர்வை யோசித்தோம், தொண்ணூறு மில்லியாக ஆக்கிவிட்டால் அவரே குடித்து விடுவார். அதனால் நாங்கள் இனிமேல் தொண்ணூறு மில்லியாக நாங்கள் கொடுக்க போகிறோம். இன்னும் யோசிக்க யோசிக்க அவருக்கு கருணை பொங்குகிறது இந்த தமிழ்நாட்டு மக்களின் மீது. ஐயோ, பன்னிரண்டு மணிக்கு நாம் டாஸ்மாக்கை திறந்து பத்து மணிக்கு மூடினால் காலையில் நம்முடைய குடிமக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள்? அதற்கு அவர் சொல்கிறார், கட்டுமான தொழிலில் கடுமையாக ஈடுபட்டிருப்பவர்கள், சாலையில் சாலை அமைப்பதிலே வியர்வை சிந்த பாடுபடக்கூடியவர்கள், இவர்கள் ஏழு மணிக்கே வேலையை தொடங்கி விடுவதனால் ஏழு மணிக்கு எங்களுக்கு கிடைக்கவில்லையே, இப்படியெல்லாம் செய்தால் நீங்கள் இந்த ஆட்சியை காப்பாற்றிக் கொள்ளப் போகிறீர்கள். அதனால் சொல்கிறார் முத்துசாமி, ஏழு மணிக்கே நாங்கள் இந்த குடிமக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் என்று நினைக்கிறேன். நாட்டில் எத்தனை பிரச்சனைகள் இருக்கின்றன, இதைத்தான் முக்கியமாக அவர்கள் கையில் எடுத்துக் கொள்கிறார்கள். அதை விட இன்னும் சிறப்பாக முத்துசாமி சொல்கிறார், நான் சொன்னேன், நீங்கள் இரவு நேரத்திலேயே வாங்கி வைத்துக் கொள்ளுங்களேன். இவற்றையெல்லாம் மணியை நான் கற்பனை செய்து சொல்கிறான். முத்துசாமி சொல்கிறார், நீங்கள் பத்து மணி பனிரெண்டு மணி என்று வருத்தப்படுகிறீர்கள், இரவிலேயே வாங்கி வைத்துக் கொள்ளுங்களேன் என்று நான் சொன்னேன். அவர்கள் எவ்வளவு பொறுப்பாக பதில் சொன்னார்கள் தெரியுமா? என்ன பொறுப்பு? இதை நாங்கள் கொண்டு போய் வீட்டிலே வைத்தால் பிள்ளைகள் பார்ப்பார்கள், மனைவி பார்ப்பாள், அவர்கள் எதிரில் எப்படி குடிப்பது என்று நாங்கள் நினைக்கிறோம். மற்றபடி அதை பார்த்து கொண்டே உட்கார்ந்து கொண்டிருந்தால் நாங்களே குடித்து விடுகிறோம். அதை சொல்லிவிட்டு முத்துசாமி சொல்கிறார், எவ்வளவு பொறுப்பாக அவர்கள் பேசுகிறார்கள். அதாவது ஜூலியஸ் சீசர் நாடகத்தை நீங்கள் படித்தால் தெரியும். ஜூலியஸ் சீசரை கொல்வது என்று முடிவெடுத்த செனட் உறுப்பினர்கள் செனட் சபையில் கூடுகிறார்கள். அவர் மீது அவதூறு சேற்றை அள்ளி வீசுகிறார்கள். அவரை ஒவ்வொருவனாக குத்துகிறான். காசியஸிலிருந்து காஸ்கோவிலிருந்து ஒவ்வொருவனும் அவன் ஜூலியஸ் சீசரின் மார்பில் குத்திக் கொண்டே வருகிறார்கள். சீசரும் பார்த்து கொண்டே வருகிறான். அவன் இருதயத்தின் முழுவதும் ரணம் நரமாகி ரத்தம் வழிகிறது. ஆனாலும் தன்னுடைய நம்பிக்கைக்குரிய புரூட்டஸ் தன் பக்கத்தில் இருக்கிறான், அவன் நிச்சயம் காப்பாற்றுவான் என்று அவன் பக்கம் திரும்பினான். புரூட்டஸ் தன் கத்தியை எடுத்து ஆழமாக சீசரின் மார்பில் சொருகினான். ஷேக்ஸ்பியர் எழுதுகிறான், ஒவ்வொருவனும் கத்தியால் குத்திய பொழுது சீசரின் இருதயம் துடித்தது. ஆனால் புரூட்டஸ் கத்தியை எடுத்த பொழுதே சீசரின் இருதயம் நின்று விட்டது. You two Brutus என்று சொன்னதுதான் கடைசி வரி. இதை ஷேக்ஸ்பியர் எழுதுவான். ஆண்டனி பேசுகிற ஆண்டனிஸ் ஒரேஷனில் சொல்லுவான், the most unkindest cut of all என்று. உலகம் இதுவரை சந்தித்திராத நம்பிக்கை துரோகம் உள்ள மிக மோசமான கத்தி குத்து அன்று புரூட்டஸ் குத்தியது போல ராஜீவ்காந்தி முதுகில் விஸ்வநாத் பிரதாப் சிங் குத்தினார். விஸ்வநாத் பிரதாப் சிங்கினுடைய வாழ்க்கை வரலாறு முழுவதும் படித்தால் நம்முடைய திராவிட மாடல் அரசு அவருக்கு சிலை வைக்கப் போகிறதா? ஊழல் ஆட்சி என்பதற்கு வேறு விளக்கமே தேவையில்லை. செந்தில் பாலாஜியை காப்பாற்றுகிற ஒன்றின் மூலமே இன்று நடக்கக்கூடிய இந்த திமுக ஆட்சி ஊழலின் உச்சத்தில் இருக்கக்கூடிய ஆட்சி என்பதை முடிவு நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். நண்பர்களே, தொண்ணூத்தி ஒன்னிலிருந்து தொண்ணூத்தி ஆறு ஐந்தாண்டு காலம் நரசிம்மராவுடைய ஆட்சி நடந்தது. இந்த நாடு சகிக்க முடியாத ஊழல்களை நீங்கள் நினைத்து பார்த்தால் நரசிம்மராவை முதலில் சிந்திக்க வேண்டும். அதையெல்லாம் விரிவாக என்னால் சொல்ல இப்பொழுது நேரம் இல்லை. நரசிம்மராவ் எப்படியும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் கொடுத்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் அவர் அவர்கள் நமக்கு அந்த நரசிம்மராவ் ஆட்சிக்கு ஆதரவாக வாக்களிக்க செய்து ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டார். ஒரு சிறுபான்மை அரசை எப்படி வெற்றிகரமாக நடத்துவது என்பதற்கு இன்று வரை சாட்சியாக இருப்பவர் நரசிம்மராவ் தான்.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் ஐயாவை போய் சந்திக்கிறாங்க. சந்திங்க. முதலமைச்சரை சந்திச்சு என்ன சொல்றாங்க? அவர் கார்ல போனாரா? இன்னைக்கு பல வீடியோ நாம பாக்குறோம், தனியார் தொலைக்காட்சி நிறுவனம் பல வீடியோ போட்டு காட்டுறீங்க. அந்த டூ வீலர்ல கார் அடித்தது மிக தெளிவாக, தெல்ல தெளிவாக நமக்கு தெரியுது.
அந்த வீடியோ கேப்சர் ஆனது பாத்தீங்கன்னா மிக தெல்ல தெளிவா அந்த டூ வீலர்ல அடிக்கிறாங்க. அதையெல்லாம் மறைச்சிட்டு இன்னைக்கு அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவங்கள போய் பார்த்து, இது எப்படி இருக்குன்னா இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஆட்சி நடக்குது. ஒரு சாதாரண ரோட்ல போற மனிதரை போய் நீங்க தட்டுறீங்க, கேட்டா முறைச்சு பார்த்தா நாலு தட்டு தட்டுனுங்கிறீங்க. அதுக்கப்புறம் மருத்துவமனையில போய் நெஞ்சு வலின்னு படுத்திருந்தா அதையும் கேவலப்படுத்துறீங்க. அதை கேள்வி கேட்டா என்னைய மிரட்டுறீங்க. அதை தாண்டி முதலமைச்சரை போய் பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுப்பங்கிறீங்க. அதுவும் திருமாவளவன் பத்திரிகையாளர் சந்திப்புல என் பேரை இழுத்து நான் தான் இதற்கு பின்னாடி இருந்தங்கிறார். அந்த டூ வீலர்காரர்லையும் தெரியாது, யாருன்னே தெரியாது. நான் சாமானிய மனிதனாக குரல் கொடுக்கின்றேன், என்னை போல நீங்களும் குரல் கொடுக்குறீங்க. ஆனால் திருமாவளவன் அவர்கள் இதெல்லாம் விட்டுட்டு நாகரிகமான அரசியலுக்கு வரணும். இது போன்ற வன்முறை, வெறுப்பு அரசியல், மிரட்டுவது, ரோட்ல போறவங்களை இடிப்பது, கேள்வி கேட்டா அடிக்க போவது, இது எந்த விதமான அரசியல்? இவங்க தமிழ்நாட்டில் என்ன மாற்றத்தை கொடுக்க போறாங்க? இவர்களால் என்ன மாற்றம் நடக்கும்? வன்முறை அரசியல்னால யாருக்கு என்ன லாபம்? அதனால அதற்கெல்லாம் நாங்கள் பயப்பட போவது கிடையாது. உங்களுக்கு தெரியும், அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் ஒரு அடி அடிச்சா ரெண்டு அடி கொடுக்குற ஆள் நான், மத்தவங்க மாதிரி வாங்கிட்டு போற ஆள்லாம் இல்ல. அதனால அதற்கும் தயார் தான், நீங்க வரணும்னா வாங்க. அதனால இந்த உருட்டல் மிரட்டல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க. இதையெல்லாம் பார்த்து காவல்துறை அதிகாரியாக இருந்து அரசியலுக்கு வந்திருக்கேன், பல ரவுடிகளை டீல் பண்ணிருக்கேன். இந்த வேலையில என்கிட்ட வச்சுக்கூடாது. அதே நேரத்துல முதலமைச்சர்கிட்ட நான் சொல்றது, நீங்க உள்ள பூந்து ஏன் எஃப்ஐஆர் போடல? இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நீங்க ஏன் அரெஸ்ட் பண்ணல? மிக தெளிவாக ரோட்ல வன்முறை நடந்திருக்கு. உங்களுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவங்க எம்பி கார்ல இருக்காரு, அவர் இறங்குறாரு, சுத்தி அத்தனை பேர் இருக்காங்க. அப்ப முதலமைச்சர் அவர்கள் சாமானிய மனிதனுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியலனா காவல்துறையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த பதவியில உட்காரணுமா? ஒரு சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியவில்லை என்றால் முதலமைச்சர் என்கின்ற நாட்கள் எதுக்கு வேணும்? அப்ப சாமானிய மனிதனுடைய பாதுகாப்பு முக்கியம் இல்ல, கூட்டணி கட்சி அண்ணா திருமாவளவன் தான் முக்கியம் என்று முதலமைச்சர் அவரும் முடிவெடுத்துட்டார். இதை தமிழக மக்கள், ஆனா இன்னைக்கு அந்த காலம் மாதிரி இல்ல, டிவியில நீங்க அத்தனை ஆங்கிள் போட்டோ எடுக்கிறீங்க, இந்த ஆங்கிள் அந்த ஆங்கிள் போடுறீங்க, தனியார் தொலைக்காட்சி எல்லாத்தையும் நம்ம பாக்குறோம், வேறு வேறு ஆங்கிள் காட்டுறீங்க. சாமானிய மனிதனுக்கு தெரிந்துவிடும் யார் ஏமாத்துறாங்க, யாரு பொய் சொல்றாங்க. அதனால் முதலமைச்சர் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுத்து காவல்துறையினுடைய மானத்தையும் அரசனுடைய மானத்தையும் காப்பாற்றணும். உச்சநீதிமன்றத்தினுடைய அந்த அப்சர்வேஷனை பார்க்கும் பொழுது தமிழக அரசு சொல்லி இருக்கின்றார்கள், காலையில் அதிகாலை, அதாவது இருபத்தி எட்டு செப்டம்பர் அதிகாலை ஒன்றே முக்கால் மணிக்கு முதல் போஸ்ட்மார்ட்டம் செய்ய ஆரம்பித்தோம். மத்தியானம் ஒரு மணி முடியும் பொழுது முப்பத்தி ஒன்பதாவது உடலை போஸ்ட்மார்ட்டம் செய்து முடித்தோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். சோ காலையில ஒன்னே முக்காலுக்கு ஆரம்பிச்சு மத்தியானம் ஒரு மணி வரைக்கும். உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர்கள் கேட்டிருப்பது, அந்த போஸ்ட்மார்ட்டம் செய்யறக்கே ரெண்டே ரெண்டு டேபிள் தானே இருக்கு, அப்படி இருக்கும் பொழுது நீங்க சொல்லி இருக்கக்கூடிய டைம் எதுவும் மேட்ச் ஆகலையே. அதை மறைப்பதற்காக இன்னைக்கு முதலமைச்சர் சட்டப்பேரவையில இவர் புதுசா ஒண்ணு கொண்டு வர்றார். இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமை அப்படின்னு புதுசா ஒண்ணு சொல்றார். இருபத்தி நான்கு மருத்துவர்கள் தலைமையில இந்த உடல் ஆய்வு கூறு நடந்துச்சு, போஸ்ட்மார்ட்டம் நடந்துச்சுங்கிறாங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கேட்கின்ற கேள்வியும் மக்கள் கேட்கிற கேள்வியும், காலையில ஒன்னே முக்காலுக்கு இருபத்தி நான்கு அரசு அரசு அங்க வரல, மருத்துவர்கள் வரல. முதல் நான்கு மணி நேரம் ஐந்து மணி நேரத்துல எத்தனை போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க? முதலமைச்சர் சென்னையிலிருந்து அவசர அவசரமா வர்றாங்க. அவர் போவதற்கு முன்பே உதயநிதி ஸ்டாலின் துபாயிலிருந்து வர்றாரு. வந்த உடனே போறதுக்கு முன்னாடி சில பேர்த்துக்கு மாலை போடணும், மரியாதை செய்யணும், போட்டோ எடுக்கணும் என்பதற்காக அவசர கதியிலே இந்த போஸ்ட்மார்ட்டம் செய்ததாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். இது நிச்சயமாக சிபிஐ என்கொயரியில் இது வெளியே வரும். ரெண்டே ரெண்டு டேபிள் வச்சுக்கிட்டு முப்பத்தொன்பது பேர் அன்னைக்கு நீங்க பன்னெண்டு மணி நேரம் கணக்காட்டுறீங்க, அது வாய்ப்பே இல்லை. மருத்துவர்களும் பற்றாக்குறை தான். ஏன்னா சிபிஐ வந்ததுக்கு அப்புறம் லாக் எடுப்பாங்க, கால் லாக் எடுத்து பார்ப்பாங்க, யார் எப்ப வந்தாங்க யாரு போனாங்கன்னு. அதனால அதுவரை பொறுத்திருப்போம். நிச்சயமாக அரசனுடைய பொய்களும் மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பொய்களும் அன்னைக்கு வெளியே வரும் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இதுல வந்து அரசியல் செய்வது அப்படிங்கறதே கிடையாதுங்கண்ணா. உச்ச நீதிமன்றம் கேட்ட கேள்வியை நாங்க கேட்கிறோம், புதுசா நம்ம கேட்கலையே. உச்ச நீதிமன்றத்துல தமிழக அரசு வைத்திருக்கக்கூடிய வாதத்தில் இருக்கக்கூடிய ஓட்டைகளை உச்ச நீதிமன்றம் சுட்டி காட்டி இருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் நம்ம கேட்கிறோம். இவர்கள் புதிது புதிதாக இருபத்தி நாலு மருத்துவர்கள் வந்தாங்க, இருபத்தி நாலு பேர் சேர்ந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணாங்க. போஸ்ட்மார்ட்டம் நமக்கு தெரியும், ஒரு மருத்துவர் இருப்பாங்க, அசிஸ்ட் பண்றதுக்கு இருப்பாங்க. போஸ்ட்மார்ட்டம் நடக்கும், சராசரியாக நாற்பத்தி ஐந்து நிமிடம் ஒரு மணி நேரம் வரைக்கும் அது போகும். அப்படி இருக்கும் பொழுது இவங்க சொல்ற கணக்கு எங்கேயுமே டேலி ஆகலையங்கண்ணா. ஒன்னே முக்காலு காலையில் ஆரம்பிச்சோம், மத்தியானம் ஒரு மணிக்கு முடிச்சோம், முப்பத்தி ஒன்பதாவது பாண்டியை ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோங்கிறாங்க. அதனால்தான் திரும்ப திரும்ப இவர்கள் எதையோ மறைத்து எதையோ செய்ய போய் எங்கேயோ போய் மாட்டிக்கிட்டாங்க. எந்த காரணத்துக்கும் சிபிஐ என்கொயரி நடக்கக்கூடாது என்று தலைகீழாக நின்றார்கள். இன்னைக்கு அது நடக்குது, மாட்ட போறாங்கன்னு தெரியும். அதற்காக இவங்களே நெரட்டிவ் செட் செய்வதாகத்தான் நாங்க பார்க்கிறோம்.